எல்லையில்லா பேரன்பினால் கடைமகன் ஆகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். உனது செயலில் உறுதியான மனத்துடனே செயல்பட்டால் வெற்றி அடைவாய் என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து. மன்னன் உந்தன் வருத்தம் அதை மனம் பொறுக்க மாட்டானே, என்னதுந்தன் துன்பமென்றே ஏந்து கரம் நீட்டுவானே, உன்னதம் உன் பணி இதனில் உறுதியே நீ காட்டினையேல், நன்மையுடன் வெற்றியுமே நம்மை எட்டும் தேட்டம் என்றாள். இதுவே அந்த முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னன் உந்தன் வருத்தம் அதை மனம் பொறுக்க மாட்டானே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரையானவள் தொடர்ந்து கைகேயிடம் தனது வஞ்சக திட்டத்தினை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பது குறித்து பேசினாள். என் அன்பு தோழியான கைகேயியே, யான் கூறியபடியே நடந்து கொள்ளும் உனது செயல்பாட்டில் நீ மிகவும் உறுதியே கொண்டவளாக இருந்து தரையிலே துயில் கொண்டால் உனது கணவனும் மன்னனுமாகிய தயரதன் நீ அடைந்துள்ள துன்பமே அவ்வாறு நீ தரையிலே துயில்வதற்கான காரணம் என்று அறிந்து கொண்டு அதை தனது மனத்துள்ளே பொறுமையுடன் தாங்கிக் கொள்ளும் சுயநலம் மிக்க உள்ளம் கொண்டவன் அல்ல. அவ்வாறு உனது துன்பத்தினை தாங்கிக் கொள்ளவும் முடியாத மென்மையான மேன்மையான மனத்தினை கொண்ட உனது கணவனாகிய மன்னன் என்னதுந்தன் துன்பமென்றே ஏந்துகரம் நீட்டுவானே. உடனேயே உனக்கு என்ன துன்பம் ஏற்பட்டது, அதை உடனே என்னிடம் கூறுவாய் என்று மிகவும் பரபரப்பு கொண்டவனாய் உனது துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்ற எண்ணும் ஆர்வத்துடன் தனது துடிப்பு மிக்க கரங்களை நீட்டி அக்கரங்களால் நீ கொண்ட துன்பத்திலிருந்து உன்னை காத்து தாங்க முன்வருவது போல் செயல்படுவான்.
உன்னதம் உன் பணி இதனில் உறுதியே நீ காட்டினையேல். அவ்வாறு அவன் கேட்கும் நேரத்தில் அம்மன்னனிடம் நீ உறுதி கொண்ட நெஞ்சத்துடன் உன்னிடம் யான் கூறியவாறே யாவற்றையும் பேச வேண்டும். நன்மையுடன் வெற்றியுமே நம்மை எட்டும் தேட்டம் என்றாள். எந்த விதத்திலாவது எப்பாடுபட்டாவது வரங்கள் இரண்டினையும் வாங்குவதே செய்ய வேண்டிய உனது முக்கியமான பணி என்று நீ எண்ணி செயல்பட்டால் திட்டமிட்டபடியே அந்த இரண்டு வரங்களையும் வாங்கிவிட்டால் உனக்கு அது வெற்றியாக முடியும். அந்த வெற்றியின் காரணத்தால் நன்மைகள் யாவுமே நம்மை நாடி வந்து அடையும். தேட்டம் என்னும் உழைப்பால் ஈட்டிய பொருள் போல சாதனை வெற்றியாக அமையும் என்பதை அறிந்து கொள்வாய் என்றாள் மந்தரை. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.